வாழ்க்கை முழுவதும் வசந்தம் பூத்து குலுங்க வேண்டும் என்ற ஆசையுடன் வாக்கு வன்மையும் வார்த்தை வளமும் பேசும்போது அழுத்தம் கொடுத்து பேசி செயலாற்றும் எனது அன்பிற்கினிய மேஷம் ராசியில் பிறந்த சகோதர சகோதரிக்கு எனது அன்பிற்கினிய வணக்கங்கள். வரும் 20/4/2025 ஞாயிற்றுக்கிழமை முதல் 26/4/2025 சனிக்கிழமைக்குள் உங்கள் ராசிக்கு 4ஆம் இடத்தில் ராசி அதிபதி செவ்வாய் பூசம் நட்சத்திரம் 1ஆம் பாதத்தில் நீச்சகதியிலும் பூர்வ புண்ணியம் ஆன்மீகம் குழந்தைகள் 5க்குரிய சூரியன் ஜென்ம ராசியிலே உச்சகதியிலும் 6ஆம் இடத்தில் கேதுவும் விரயஸ்தானத்தில் சனியும் கேதுவும் நீச்ச புதனும் உச்ச சுக்கிரனும் ராசிக்கு 2ஆம் இடத்தில் குரு பகவானும் சென்று கொண்டு இருக்கின்றார்கள். இந்த கிரக அமைப்பு இந்த வாரத்தில் உங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் பண வரவையும் பொருள் வரவையும் தந்துவிடும். குறிப்பாக வெளி ஊர்களில் இருந்து, வெளி நபர்களிடமிருந்து, அந்நிய நபர்களிடமிருந்து, தொழில் மூலமாக, உத்தியோகம் மூலமாக ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு பொருளாதார ரீதியாக, பொருள் ரீதியாக நீங்கள் எதிர்பார்க்கிற வருமானம் வந்துவிடும். இருந்தாலும் மேச ராசியில் பரணி நட்சத்திரத்தில் பிறந்த சகோதர சகோதரிக்கு வரும் 20/4/2025 ஞாயிற்றுக்கிழமை 12 மணிக்குள்ளாக குடும்பத்துக்குள்ள வெளியில உங்களை அறியாம தவறான வார்த்தைகளை பேசி அல்லது அர்த்தமற்ற கோபத்தோடு பேசி அவமானப்படணும், கெட்ட பேர் வாங்கணும் அப்படிங்கிறது மேச ராசியில் பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சனிக்கிழமையிலிருந்து ஞாயிற்றுக்கிழமை மதியம் 12 மணி வரை இந்த பிரச்சனை உள்ளது. இதனால் பொருள் இழப்பு, நஷ்டம் கூட வரலாம். அல்லது ஆரோக்கிய ரீதியாக சில பிரச்சனைகள் ஏற்பட்டு அதற்காக பணச்செலவு. இந்த வாரம் முழுக்க பரணி நட்சத்திரத்தில் பிறந்துள்ளவர்கள் பேசுவதில், வார்த்தைகளை விடுவதில் கொஞ்சம் கவனமோடு இருக்க வேண்டும். குறிப்பாக எல்லாரும் சொல்வதுதான், ஒரு சொல் வாழ வைக்கும், ஒரு சொல் கொன்றுவிடும். அதனால் பரணின மேச ராசி பரணினத்தில் பிறந்தவர்கள் இந்த வாரத்தை பேசுவதில் யோசித்து பேசவும். மேச ராசியிலேயே அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு செய்யும் தொழிலில், உத்தியோகத்தில், வேலையில் உழைப்பு கொஞ்சம் இந்த வாரம் அதிகமாக இருக்கும். ஆனால் ஊதியம் கம்மியாக தான் இருக்கும், லாபம் கம்மியாக தான் இருக்கும். சில நேரங்களில் ஊதியம் இல்லாமலே கூட வேலை செய்கிற மாதிரி, தொழில் செய்கிற மாதிரி நிலைமைகள் இருக்கலாம். தெரிஞ்சவங்க, வேண்டியப்பட்டவங்க, நண்பர்கள், உறவுகள் இவர்களுக்காக உழைத்து தர வேண்டிய, ஊதியமே இல்லாமல் சும்மா உழைத்து தர வேண்டிய நிலைமை கூட வரலாம். தகுதியற்ற நபர்களால் வெளியிலும் சரி குடும்பத்திலையும் சரி உங்களுடைய சுயமரியாதைக்கு ஒரு சோதனை தர வேண்டிய கிரக நிலைகள் இருக்கின்றது. இதனுடைய பாதிப்பாக உடம்பும் மனசும் கொஞ்சம் பாதிக்கலாம் அப்படிங்கிறது கூட வருது. கொஞ்சம் பலகீனம், சத்து குறைபாடு இந்த மாதிரிலாம் கூட தோணும். குறிப்பாக உங்களுடைய ரத்த சம்பந்தப்பட்ட உறவுகளாலேயோ பிள்ளைகளாலேயோ குழந்தைகளாலேயோ இந்த மாதிரி பிரச்சனைகள் குடும்பத்துக்குள்ள வரத்துக்கு வாய்ப்பு தெரியுது. அதனால நீங்கள் ஆரம்பத்திலேருந்து மேசராசியில் பிறந்து அஸ்வினத்தில் பிறந்துக்கிறதுனால ஒவ்வொரு விஷயத்தையும் முன்கூட்டியே யோசிச்சு யோசிச்சு யூகித்து அறிந்து அதன் பிரகாரம் குடும்பத்தையும் குழந்தைகளையும் பிள்ளைகளையும் வழிநடத்தி செல்வீர்கள். இதை புரிந்து கொள்ளாமல் உங்களை ஏதோ ஒரு வகையில் மன உளைச்சலுக்கு இந்த வாரம் ஆளாக்குவார்கள். இதனால் மன ரீதியாக பலகீனம், உடல் ரீதியாகவும் பலகீனம் உண்டு. குடும்பத்துக்கு ஆணிவேரே நீங்கள் தான். ஆனால் அதற்குரிய முக்கியத்துவத்தை வாரிசுதாரர்கள் பிள்ளைகள் தரமாட்டார்கள். இந்த நிலைமைங்கிறது தற்காலிகமான நிலைமை தான். கிரகங்கள் மாறிவிட்டால் நிலைமை மாறிவிடும். மேச ராசியில கிருத்திகை 1ஆம் பாதத்துல பிறந்திருந்தா நீங்க எதிர்பார்க்கிற நபரிடமிருந்து உதவி தகுந்த நேரத்துல கிடைக்காம உரிய நேரத்துல மற்ற நபரிடமிருந்து கிடைக்கும். சொந்தக்காரங்கிட்ட, உறவுக்காரங்கிட்ட, சகோதர சகோதரிகிட்ட சில உதவிகள் எதிர்பார்ப்பீங்க. அவங்க நான் செய்கிறத அப்போ செய்கிறேன் இப்படியே கொஞ்சம் இழுத்தடிச்சிருவாங்க. ஆனால் உரிய நேரத்தில் தகுந்த நேரத்தில் அந்நிய நபர் மற்ற நபரிடமிருந்து சரியான உதவி கிடைத்தது. குறிப்பாக இந்த உதவியானது உத்தியோகம், தொழில், வேலையில், பணத்தில், பொருளில் இந்த வாய்ப்பு உருவாகும். பொருளாதார வளர்ச்சி இருக்குது, உத்தியோகத்தில் வளர்ச்சி இருக்குது, தொழில் வளர்ச்சி இருக்குது. ஆனால் கிருத்திகை 1ஆம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு வரும் 20/4/2025 ஞாயிற்றுக்கிழமை மதியம் 12 மணிக்கு மேலே, 21/4/2025 திங்கட்கிழமை மதியம் 1 மணிக்குள்ள முதலாளிகிட்ட, மேல் அதிகாரிகள்கிட்ட, சக ஊழியர்கள்கிட்ட, குடும்பத்தில், வெளியில நீங்கள் யாரை மதித்து மரியாதையோட மனசுல வச்சிருக்கிறீங்களோ அந்த நபர் உங்களை உதாசீனப்படுத்துகிற மாதிரி சில நிலைகள் இருக்கு.
அவங்க மட்டும் இல்லை, குழந்தைகள் முதல் கொண்டு நண்பர்கள் முதல் கொண்டு சொந்த பந்தம் முதல் கொண்டு யாரை நீங்கள் மதித்து நம்பிக்கையோடு இருக்கிறீங்களோ அவங்களே இந்த வேலையை இந்த வாரம் செய்வாங்க. பொத்தம் பொதுவாக சுயமரியாதைக்கு ஒரு சோதனை காலம். இந்த வாரத்தில் கொஞ்சம் நிதானமாக பொறுமையாக இயல்பாக நடந்துட்டிங்கன்னா போதும். இதுக்காக நீங்கள் பெருசாக கஷ்டப்படணும் யோசிக்கணும்லாம் ஒன்றும் இல்லை. உங்களுடைய மனசுக்கும் உடம்புக்கும் அக்கறையும் கவனமும் செலுத்த வேணும். உஷ்ணம் சம்பந்தமாக, ஏன்னா சூரியன் ராசிலேயே உச்சத்தில் போய் உட்காந்துருக்கு, 12ல் சனி ராகு இருக்குது. அதனால் கெட்ட வாயு உஷ்ணத்தால் சூட்டால் உடம்புல கொஞ்சம் தொந்தரவு பண்ணும். சளி வரலாம், இருமல் வரலாம். இதனால் கொஞ்சம் மருத்துவ செலவு கூட காட்டிடும். அதனால் வாய்ப்பு கிடைச்சா மலை மேலே இருக்கிற முருகன் கோவில் போயிட்டு வாங்க, எல்லாம் சரியாயிடும். உங்களுக்கு முருகனுடைய பூர்ண அனுகிரகம் என்றுமே உண்டு. உங்களுக்கு காளியோட அருளால் பிறந்த அருள் கொண்டவங்க நீங்கள். நம்பியவர்களிடம், நீங்கள் யாரை மதித்து இருக்கிறீர்களோ அவர்களிடம் இந்த வாரம் நிதானமாக பொறுமையாக சகிப்புத்தன்மையோட நடந்து கொள்ள வேண்டும். வாழ்த்துக்கள். வணக்கம்.